இன்றைக்கு ஓதப்பட்ட சூரா பனி இஸ்ராயில் சூரத்துல் இஸ்ராவுல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா வசனம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆகிய இரண்டு ஆயத்துக்களில நமக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லித் தருகிறார். அந்த ஆயத்து என்னன்னா, வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. இறைவனை தவிர நீங்கள் வேறு யாரையும் வணங்க வேண்டாம். வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள். இம்மா யப்லுகன்ன இந்தகல் கிபர அஹதுஹுமா அவ் கிலாஹுமா ஃபலா தகுல்லஹுமா உஃபின் வலா தன்ஹர்ஹுமா. பெற்றோரில் இருவரோ இருவரில் ஒருவரோ முதுமையை எட்டிய நிலையில் உங்களிடத்தில் இருந்தால் வலா தகுல்லஹுமா உஃபின், அவர்களை பார்த்து நீங்கள் சி என்று சொல்லிவிடாதீர்கள், சி என்று கூட சொல்லிவிடாதீர்கள். வகுல்லஹுமா கௌலன் கரீமா, அவர்களை பார்த்து கண்ணியமான வார்த்தையை பேசுங்கள். வஹ்ஃபில் லஹுமா ஜனாஹத்துல்லி மினர் ரஹ்மா, அவர்களுக்காக வேண்டி ரஹ்மத் என்று சொல்லப்படக்கூடிய இரக்கத்தினுடைய சிறகை நீங்கள் அவர்கள் அவர்களுக்காக விரித்துக் கொள்ளுங்கள். அதாவது எல்லா நேரத்திலேயும் பெற்றோரிடத்தில் இரக்கத்தோடு பரிவோடு நடந்து கொள்ளுங்கள். வகுர் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. அல்லாஹ் இந்த ஆயத்தின் கடைசியில ஒரு துஆவை சொல்லித் தருகிறான். ரப்பிர்ஹம்ஹுமா, யா அல்லாஹ் நீ இரக்கம் காட்டுவாயாக, கமா ரப்பயானி சகீரா, நான் குழந்தையாக இருக்கும் பொழுது என் மீது எப்படி பாசத்தோடும் பரிவோடும் நேசத்தோடும் என்னுடைய பெற்றோர்கள் என்னிடத்தில் நடந்து கொண்டார்களோ அதே போல இப்பொழுது அவர்கள் முதுமை முதுமையை அடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில அவர்கள் மீது நீ இரக்கம் காட்டுவாயாக என்று நீங்கள் என்னிடத்தில் துவா கேளுங்கள் என்று அல்லாஹ் துவாவை சொல்லிக் கொடுத்து கேட்ட கேட்க சொல்லுகிறான். இந்த ஆயத் இரண்டு விதமான படிப்பினைகளை நமக்கு தருகிறது. இரண்டு இரண்டு கூட்டத்தார்களை பார்த்து நாம் இதற்குள்ள படிப்பினையை சொல்லித்தர வேண்டும். முதல் ஆட்கள் யார் என்று சொன்னால் பெற்றோர்களை மதிக்க வேண்டிய பிள்ளைகள். இரண்டாவது பிள்ளைகள் மதிக்கக்கூடிய அளவிற்கு நடந்து கொள்ள வேண்டிய பெற்றோர்கள். ரெண்டு சாராரையும் பேசும். பெரும்பாலும் பெற்றோர்களை பார்த்து கொள்ளக்கூடிய தலைப்பின் கீழ் பேசக்கூடியவர்கள் எல்லாம் பெற்றோர்களை மதிக்கணும், பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யணும், பெற்றோர்களுக்கு கண்ணியம் செய்யணும்னு பேசக்கூடிய நேரத்துல அந்த கண்ணியத்திற்கு தகுந்தால் போல் இந்த குழந்தைகள் வளர்க்கப்பட்டிருக்கிறார்களா என்பதையும் நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். முதல் விஷயம், பெற்றோரை மதிக்க வேண்டிய குழந்தைகள். இந்த உலகத்துல ஜிஹாது செய்வதை காட்டிலும் ஹிஜ்ரத் செய்வதை காட்டிலும் ஆக சிறந்தது எதுன்னு சொன்னா பெற்றோருக்கு செய்யக்கூடிய பணிவிடை என்பதாக ஹதீசுகள் நமக்கு பாடம் சொல்லித் தருகிறது. ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவாங்க, தூரத்துல இருந்து ஹிஜ்ரத் செஞ்சு வருவாங்க. அவர் நான் ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வந்திருக்கிறேன்னு சொல்லும் பொழுது பெற்றோர்கள் இருக்கிறாங்களான்னு கேட்பாங்க. ஆமான்னு சொல்லும் பொழுது அவர்கள் அனுமதித்திருக்கிறார்களான்னு கேட்பாங்க. இல்லை என்று சொன்னவுடன் போய் அனுமதி வாங்குங்கள், அவர் சரின்னு சொன்னா ஹிஜ்ரத் செய்யுங்க, இல்லைன்னு சொல்லி சொன்னா நீங்கள் அவர்களுக்கு பணிவிடை செய்யுங்கள். ஹிஜ்ரத்தை காட்டிலும் பெற்றோருக்கு பணிவிடை செய்வது ஆக சிறந்ததுன்னு சொல்லுவார்.
அதே மாதிரி தான் போர் போர்க்களங்களில் கலந்து கொண்டு எதிரிகளை வீழ்த்தி இஸ்லாத்தை உறுதிப்படுத்துவதை காட்டிலும் வீட்டுல உட்கார்ந்து பெற்றோர்களை பாருங்கள், அது உங்களுக்கு ஜிஹாதை காட்டிலும் சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த உலகத்தில தாய் தாய் மட்டும்தான், தந்தை தந்தை மட்டும்தான். எப்படி இறைவன் ஒருவனோ அதே போல பெற்றோர்களும் ஒருவர். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியை பார்த்தோம்னா, என்னை தவிர வேறு யாரையும் வணங்காதீர்கள் என்று சொல்றார். ஃபகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யா, என்னை தவிர யாரையும் வணங்காதீர்கள், இறைவன் ஒருவன் தான். உங்களை படைத்த இறைவன் ஒருவன் மட்டும்தான், அவனை தவிர யாரையும் வணங்காதே. அதே நேரத்தில் இறைவனுடைய படைப்பாகிய உங்களை இந்த உலகத்திற்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கொண்டு வந்தது இந்த பெற்றோர்கள் மூலமாகத்தான். அவர்களும் ஒருவர் தான். பெற்றால் மட்டும்தான் தாய், பெற்றால் மட்டும்தான் தந்தை. தாயும் தந்தையும் ஒருவர் தானே தவிர வேறு யாரும் கிடையாது. எத்தனை கல்யாணம் முடிஞ்சு மாறி மாறி அப்பா அம்மா மாறி இருந்தாலும் உன்னை பெற்றெடுத்த உனக்கு தாய் ஒருவர் தான். எனவே இறைவனை எப்படி நீ வந்து சரியான முறையில் இபாதத்தின் அடிப்படையில் பார்க்கிறாயோ அதே போல அந்த பெற்றோருக்கு பணிவிடை செய்யக்கூடிய விஷயத்தில நீ சரியாக நடக்க வேண்டும் என்றுதான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இறைவனுக்கு அடுத்தபடியாக இந்த வசனத்தில் பெற்றோரின் சிறப்பை குறித்து பேசுகிறான். பெற்றோரால் இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்யப்பட்ட குழந்தைகள் ஏராளம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய மகளை அவர்கள் உருவாக்கிய விதம், பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வானத்திலிருந்து குதிச்சு வந்த ஒரு மலக்குமார்கள் கிடையாது, சாதாரண பெண்மணி. அந்த காலத்துல அனாச்சாரம் நிறைந்த காலகட்டத்தில் சாதாரண பெண்ணாக பிறந்த பாத்திமாவை தான் சிறந்த ஒரு தந்தையாக இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தின் தலைவியாக கொண்டு போய் சேர்த்தினார்கள். ஒரு ஆண் ஒரு பெண்ணை அழகாக சொர்க்கத்தின் தலைவியாக்கக்கூடிய அளவிற்கு அற்புதமான வழிவகையை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த தந்தையாக வாழ்ந்திருக்கிறார்கள். அதை பார்த்து தந்தைமார்கள் படிப்பினை பெற்றுக்கொள்ள வேண்டும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆறு வயசில் குர்ஆனை மனப்பாடம் செஞ்சார். ஆறே வயசுல குர்ஆனை மனனம் செய்தார்கள். முஅத்தா போன்ற பெரும் பெரும் கிதாபுகளை எல்லாம் மனனம் செய்து பருவ வயதை எட்டுவதற்கு முன்னால் அந்த தேசத்தின் காலியாக மாறி போனார்கள். ரமதானுடைய காலத்துல கிதாபுகளை புரட்டிக்கிட்டு பகல் நேரத்துல பேரித்தம்பளம் சாப்பிட்டுக் கொண்டிருப்பார்கள். யாரு? அந்த நாட்டினுடைய காலி, அந்த நாட்டிற்கு நீதிபதியாக இருந்தவர். ரமதானுடைய காலத்துல பகல்ல சாப்பிட்டு இருப்பாங்க. ஹஜ்ரத் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி என்ன காரணம்னா, நோன்பு அவங்களுக்கு கடமையாகல, அதற்கு முன்னால் அவர் நீதிபதியாக மாறி போனார். எப்படி அவர் ஆறு வயசுல ஹாஃபிலானார், பத்து பதினைந்து வயசுக்குள்ள காலியாக மாறி போனார்னா ஒரே காரணம் இமாம் ஷாஃபியின் தாய்.
இமாம் ஷாஃபியினுடைய தாய் சிறந்த ஒரு பெற்றோராக, சிறந்த தாயாக இருந்து அந்த குழந்தையை உருவாக்கினார்கள். எனவே குழந்தைகள் குழந்தைகள் எந்த ஒரு சூழ்நிலையிலேயும் யாருக்கு முன்பாகவும் பெற்றோர்களுக்கு பெற்றோர்களுக்கு எந்த விதத்திலேயும் நோவினை செய்துவிடக் கூடாது. ஆயிஷா ரலியல்லாஹு கேட்ட ஒரு ஹதீஸை மட்டும் சொல்லி அடுத்த தலைப்பிற்கு வர வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ், ஒரு ஆண் கவனிக்க வேண்டியது மனைவியா தாயா என்று கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் இரண்டு மூன்று தடவை நினைக்கிறேன் மீண்டும் மீண்டும் தாய் என்று சொன்னார்கள். ஒரு மனைவி எவ்வளவு உயர்ந்தவளாக இருக்கலாம், எவ்வளவுதான் நேசத்திற்குரியவளாக இருக்கலாம், தாயா தாரமா என்று வரும் பொழுது நிச்சயம் தாய் எந்த ஒரு சூழ்நிலையிலேயும் தவிர்க்கப்படாத ஒரு ஒரு மனுஷியாக அந்த இடத்தில் இருக்க வேண்டும். தாய்க்காக வேண்டி யாரையும் நாம் சமரசம் செய்து கொள்ளலாம், யாருக்காக வேண்டியும் தாயையோ தந்தையையோ ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ள முடியாது. ஒரு விஷயத்தை உறுதியாக மனதில் வைக்க வேண்டும். பெற்றோரை நிந்தித்து விட்டு, தாய்க்கும் தந்தைக்கும் துரோகம் செய்துவிட்டோ, அவர்களின் மனதை புண்படுத்தி விட்டோ, இந்த உலகத்திலேயும் சரி, கபரிலேயும் சரி, நாளைக்கு மஹ்ஷரிலேயும் சரி, எந்த ஒரு ஆத்மாவும் நிம்மதியான பயணத்தை மேற்கொள்ளவே முடியாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இரண்டாவது விஷயம், குழந்தைகள் மதிக்கக்கூடிய அளவிற்கு பெற்றோர்கள் நடந்து கொள்ள வேண்டும். என்னுடைய பையனை மதிக்கல மதிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அதே தந்தை குழந்தை மதிக்கக்கூடிய அளவிற்கு தன்னுடைய நடவடிக்கையை சரி செய்து கொண்டாரா என்பதையும் கவனிக்க வேண்டும். குழந்தைகளுக்கு முன்னாடி ஆபாசமான வார்த்தைகளை பேசுவது, குழந்தையை வீட்டில் வைத்துக் கொண்டு புகைப்பிடிப்பது, மது அருந்துவது. குழந்தைய வீட்டுல வச்சுக்கிட்டு இவர் என்ன சொல்றார், வீட்டுக்குள்ள இருந்துட்டு அக்கா உள்ள இல்லைன்னு சொல்லுன்னு சொல்லி அனுப்புறார். நாளைக்கு அந்த பையன் உங்கள்ட்ட வந்து பொய் பேசும் பொழுது நீங்க என்ன தம்பி பொய் பேசாதன்னு சொல்ற, நீ மட்டும் பேசுற நான் பேசக்கூடாதான்னு, நீங்கள் பேசலாம் நான் பேசக்கூடாதா என்று அந்த பையன் கேட்பான். பெற்றோரை வீட்டுல குழந்தையை வீட்டுல வச்சுக்கிட்டு புகை பிடிக்கிறோம், நாளைக்கு அதே பையன் நமக்கு முன்னாடி புகை பிடிக்கும் பொழுது இது தவறு என்று நீங்கள் கண்டிக்கையில் அந்த குழந்தை கேட்கும், நீங்கள் செய்வது சரியா? குழந்தையை வீட்டுல வச்சு மது அருந்தக்கூடிய பெற்றோர்கள், குழந்தையை வீட்டில் வைத்துக் கொண்டு மனைவியை ஏசக்கூடிய தந்தை, அதே நேரத்தில் கணவனை பேசக்கூடிய மனைவி, வீட்டுல குழந்தைகளுக்கு முன்னால் கணவனை பேசக்கூடிய மனைவி, நாளைக்கு அந்த குழந்தை இந்த பெண்ணை எப்படி மதிக்கும், தாயை எப்படி மதிக்கும்? என்னுடைய தாய் என்னுடைய தந்தையை இப்படித்தான் பேசினார், நானும் எங்க அம்மாவை அப்படித்தான் பேசுவேன்னு போவாங்க. ஆக நல்லொழுக்கம் என்பது குழந்தைகளுக்கு ஒருபோதும் சொல்லிக் கொடுத்து வராது, பெற்றோரின் நடவடிக்கையை பார்த்து வரும். நாம் குழந்தைகளுக்கு முன்னால் கண்ணியமான வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும், சத்தியமான உண்மையான வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்லி திருத்தியதை காட்டிலும் செய்துதான் அந்த சமூகத்தை பண்படுத்தினார்கள். ஒரு தந்தையாக, ஒரு அமீராக, ஒரு தலைவராக, ஒரு நபியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட பெரும்பாலும் சொல்லவில்லை, செய்து காட்டினார்கள். முதல்ல ரசூலுல்லாஹ் மொட்டை அடிச்சுட்டு இஹ்ராம கலைஞ்சாங்க. ஒட்டுமொத்த சமூகமும் அந்த உடன் ஹுதைபியா உடன்படிக்கையின் பொழுது மொட்டை அடித்து எஹ்ராம கலைஞ்சு வெளியே வந்துட்டான். ஏன்? நபி செய்தார்கள், சஹாபாக்கள் செய்தார்கள். பெற்றோர்கள் எதை செய்கிறார்களோ அதைத்தான் குழந்தைகளும் செய்வார்கள். இந்த வசனம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய பாடம் என்னன்னா, குழந்தைகள் பெற்றோர்களை மதிக்க வேண்டும். அதே நேரத்தில் குழந்தை மதிக்கக்கூடிய பெற்றோராக ஒரு பெற்றோரும் இருக்க வேண்டும் என்கிற இரண்டு தரப்பையும் நாம் மிகச்சரியாக கையாள வேண்டும். ஏன்னா இந்த உலகத்தில அங்கீகரிக்கப்பட்ட துஆக்களில் ஒன்று ஒரு குழந்தைக்காக பெற்றோர் செய்யக்கூடிய துஆ, பெற்றோருக்காக குழந்தை செய்யக்கூடிய துஆ. நூறு வருஷம் ஒருத்தர் வாழ்ந்துட்டு வஃபாத் ஆகிறாருன்னா அந்த நூறு வருஷம் அமலுக்கு பின்னால் கபருக்கு போனவண்ண அவருடைய குழந்தை அடுத்த நூறு வருஷம் செய்யக்கூடிய அமல் அந்த தாய்க்கும் தந்தைக்கும் வந்து சேர வேண்டும். அந்த அளவிற்கு குழந்தைகளை மிகச்சிறந்த நல்லொழுக்கம் உள்ள குழந்தைகளாக நாம் வளர்க்க வேண்டும். அதே நேரத்தில் குழந்தைகளுக்கு முன்னால் கண்ணியமான மரியாதையான வார்த்தைகள் பேசப்பட வேண்டும், கண்ணியமான செயல்பாடுகள் நடைபெற வேண்டும். குழந்தை தவறு செய்யும் பட்சத்தில யோசிக்காமல் அந்த குழந்தையை கண்டிக்க வேண்டும். தவறை தவறென்று நாம் தான் சொல்லித்தர வேண்டும். நாம் சொல்லித்தர தவறும் பட்சத்திலே நாளை சட்டமும் சிறை கம்பிகளும் அந்த குழந்தைகளுக்கு பாடங்கள் சொல்லித்தரக்கூடிய இடமாக மாறிப்போகும். எனவே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அமானிதமாக பாக்கியமாக நமக்கு கொடுத்துள்ள குழந்தைகளை நாம் நல்லொழுக்கம் உள்ள குழந்தைகளாக வளர்க்க வேண்டும். அதே நேரத்தில் அந்த குழந்தை இருக்கும் காலம் வரை நமக்கு கண்ணியம் செலுத்தக்கூடிய குழந்தைகளாக, அந்த குழந்தைகளுக்காக துஆ செய்யக்கூடிய நல்ல பெற்றோர்களாக நாமும் மாறி போக வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கபூல் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.